ஹீரோயின் பல வருஷமா வேலை செஞ்சும் அவ கீழ் ஜாதியா இருக்கான்னு அவளுக்கு ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டாங்க. பிரியா சர்மான்ற ஒரு புது பொண்ணை அந்த வேலையில உட்கார வச்சிருவாங்க. இதை பார்த்த ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்றா. பிரியா வந்து ஹீரோயின் கிட்ட நீங்க என்ன கேஸ்ட்னு கேப்பா. உண்மையான கேஸ்ட சொல்ல வேணான்னு ஹீரோயின் கேஸ்ட மாத்தி சொல்லிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோயின் கூட அவ க்ளோஸ் ஆகிடுறா. பிரியாவும் ஹீரோயின் கிட்ட தன்னோட வாழ்க்கையை பத்தி எல்லாமே சொல்றா. எங்க குடும்பம் கூட்டு குடும்பம், என்னோட ஹஸ்பண்ட் கூட என்னால ஒன்னாவே இருக்க முடியல, இதனால எங்களுக்கு குழந்தை கூட இல்லைன்னு சொல்றா. அதை கேட்ட நம்ம ஹீரோயின் இவ நம்ம கிட்ட இவ்வளவு உண்மையை சொல்றாளே, நம்ம இவகிட்ட பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவளோட உண்மையான கேஸ்ட சொல்லிடுறா. கையை புடிச்சிட்டு இருந்தவ டக்குன்னு கையெடுத்துறா. ஃபேக்டரியில கூட எல்லாருக்குமே கேக் ஊட்டுவா. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் கேக் ஊட்டவே மாட்டா. ஹீரோயினும் இவளுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தனியா கூட்டிட்டு போய் நீயும் உன் ஹஸ்பண்டும் என்னோட வீட்டுல வந்து தங்கிக்கோங்க, உன்னோட வேலையை கூட நான் பாத்துக்கிறேன், நீ லீவ் போட்டு வீட்லயே இருன்னு சொல்றா. பிரியாவும் சரின்னு சொல்லிடுறா. ஹீரோயின் தன்னோட வேலையும் செஞ்சுக்கிட்டு அவளோட வேலையும் செய்யறா. பல மாசம் கழிச்சு பிரியா வந்து மேனேஜர் கிட்ட எனக்கு குழந்தை பிறக்க போகுது, ஒரு அஞ்சு மாசம் மட்டும் எனக்கு லீவ் வேணும், நான் ஆபீஸ்க்கு வர மாட்டேன், என்னோட வேலையை ஹீரோயினே பாத்துக்க சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறா. ஓனரும் சரின்னு சொல்லிடுறாரு. அஞ்சு மாசம் கழிச்சு குழந்தை பிறந்தோடனே ஹீரோயின் குழந்தைய பாக்குறதுக்கு அவ வீட்டுக்கு போறா. அப்ப கூட ஹீரோயினுக்கு வேற ஒரு கிளாஸ்ல தான் டீ ஊத்தி கொடுப்பாங்க. பிரியா எனக்கு வேலைக்கு வரணும் போல இருக்குன்னு சொல்லுவா. ஹீரோயினும் சரி வான்னு சொல்றா. ஆனா பிரியாவோட மாமியார் நீ வேலைக்கு போயிட்டுனா குழந்தைய யார் பாத்துக்கிறது, நீ ஒண்ணும் வேலைக்கு போவேனா வீட்லயே இருன்னு சொல்றாங்க. ஹீரோயினும் அதான் சரி நீ வீட்லயே இருன்னு சொல்லி மாத்தி பேசிடுறா. மாமியார் உடனே ஓனருக்கு கால் பண்ணி பிரியா இனிமே வேலைக்கு வரமாட்டான்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயின் ஒர்க் நல்லா தானே பண்றான்னு சொல்லிட்டு ஓனர்காரன் ஹீரோயினை அந்த போஸ்டிங்ல வேலைக்கு போட்டுறான். கடைசியா தான் பிரியாக்கு தெரிய வருது ஹீரோயின் பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான்னு. எந்த வேலையா இருந்தாலும் திறமை தான் முக்கியம், கேஸ்ட் முக்கியம் இல்லைன்னு புரிய வைக்கிறா.